World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ONLINE ASTRO TVயை கண்டு மகிழுங்கள்.
கந்தனடிமை ஜோதிடர் திரு சவுந்தரராஜன் ஐயா அவர்கள் ராகு கேதுக்கள் ஏற்படுத்தும் வளர்ச்சி என்ற தலைப்பில் பேச உள்ளார். சகோதரர் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளியே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிரபஞ்ச குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தினேஷ் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திருப்பதி ராஜா ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்களுக்கும், செயலாளராக இருக்கக்கூடிய முத்துப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், துணை செயலாளராக இருக்கக்கூடிய தனபாக்கியம் அக்கா அவர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஜோதிட சகோதர சகோதரிகளுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கொடுத்த தலைப்பு என்னென்னா, ராகு கேதுக்கள் தரக்கூடிய யோகங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க தலைப்பு. ராகு கேதுக்கள்னால்தான் முழு வளர்ச்சியும் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் கிடையாது. ஏன் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களை தாண்டி தான் ஒரு கிரகம் பலன் கொடுக்க முடியும் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில் இதெல்லாம் அமைஞ்சிருக்கும் அப்படின்றத பார்க்க முடியும். அந்த வகையில் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா 31வது ஜோதிட கூட்டம் தான் இது. அப்போ 31னா ராகு 4ஆம் நம்பர் வருது. ஸோ அதனுடைய ஆதிக்கமும் 1 மணிக்கு மேலே மதியம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கத்தில் தான் இந்த மீட்டிங்கும் நடக்குது அப்படின்றதையும் இதன் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிகள்னு சொல்லக்கூடியது மேஷம், சிம்மம், தனுசு. அதில் இருக்கக்கூடிய முழு நட்சத்திரமாக இருக்கக்கூடியது தான் கேதுவுடைய நட்சத்திரங்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு நிகழ்வுமே ஆரம்பிக்கணும்னா அதுக்கு நெருப்பினுடைய துணை வேணும். நீங்கள் குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வண்டியை இயக்கிறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு சாப்பாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, பூமியே உருவாவதற்கு ஒரு அக்னி கிரகம் சூரியனால் ஏற்படக்கூடிய விளைவு தான் இன்றைக்கி நாமெல்லாம் விளைஞ்சு நிற்கிறோம் அப்படின்றத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அந்த வகையில் முதல்ல நட்சத்திரம்னு இறைவனால் படைக்கப்பட்டது அஸ்வினி நட்சத்திரம். அப்போ இதிலிருந்தே புரிஞ்சுக்கணும், நெறிப்படுத்தக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் சரி, மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் வளர்ச்சியினுடைய உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். இது உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லை, இரண்டுமே சரிக்கு சமமாக முழு நட்சத்திரமாக ஒவ்வொரு ராசியில இடம்பெறுது அப்படிங்கிறத இதில் குறிப்பிடத்தக்க ஒன்று. திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்று ராசிகள் அமைஞ்சிருக்கும். அப்போ அந்த நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை இயக்கக்கூடிய சக்தி அந்த ராகுல இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் அது மறைமுகமாக சொன்னாங்க, தலை இல்லாமல் வால் இல்லாமல் ரெண்டு எந்த உயிரினமும் இருக்க முடியாது. நாமளும் தலைக்கு மேலே தலை இல்லைனாலும் வாழ முடியாது, இடுப்புக்கு கீழே இல்லைனாலும் வாழ முடியாது. அதைத்தான் சர்வ கிரகங்கள் வந்து நமக்கு வந்து வலியுறுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதெல்லாம் எப்படி நமக்கு வந்து ஜோதிடம் வாயிலாக நமக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித வாழ்க்கையை முதல்ல நெறிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல அறிவு தான். மனிதனுடைய எக்ஸ்ட்ரீம் என்ன, மறுபடியும் மறுபடியும் பிறப்படுத்து மறுபடியும் மறுபடியும் அதே பண்ண போகிறதா கிடையாது. முக்தி அடைகிறதா நம்மளுடைய எல்லாருடைய இலக்காக இருக்கணும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்படுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் தான் கேது. அப்போ ராகு கேதுக்கள் மாதிரி ஒரு கிரகத்தை நம்ம வளர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அதுக்கு சில உதாரணங்கள் பின்னாடி நான் எடுத்து காட்டுறேன். நல்லா பாருங்க, எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் நீங்கள் பிறந்திருக்கலாம். ஒரு 45 வயது பூர்த்தி அடைந்தவங்க பார்த்தீங்கன்னா மத்தியம ஆயுளில் இருக்கிறவங்க ஒன்று ராகு திசையை கடந்திருக்கணும் அல்லது கேது திசையை கடந்திருக்கணும் தான் பிறந்ததுலேருந்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராகு முடிஞ்சு மிட் பாயிண்ட்ல தான் மறுபடியும் கேது வருவார். ஒன்று ராகுவை அட்டன் பண்ணியிருக்கணும் அல்லது கேது வந்து அந்த திசையை அவங்க அட்டன் பண்ணியிருக்கணும். அதுதான் மனித வாழ்க்கையினுடைய நெறிகளை சொல்லித் தரக்கூடிய ஒரு அப்டேட் இருக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கொடுக்கக்கூடியது ராகுவும் கேதுவும் தான். ஒன்று ராகு வரணும் அல்லது நல்ல இடத்துல இருந்து கேது திசை வரணும் அப்படிங்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. இப்போ உதாரணத்துக்கு ரோகிணி நட்சத்திரத்தை ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்நாளில் சூரிய திசையே வரப்போகிறது கிடையாதுன்னு அர்த்தம். ஆனால் அவங்களுக்கு பாருங்க ராகு திசை வரும். எந்த நட்சத்திரத்தை எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் ராகு திசையோ கேது திசையோ இன்டரப்ட்ல நிச்சயமாக இருக்கும். அது குழந்தை பருவத்திலேயோ அல்லது மத்தியம வயதிலேயோ அவங்க தொட்டுட்டு தான் இந்த உலகத்தொட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான விதியைத்தான் இறைவன் படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி நட்சத்திர புள்ளின்னு சொல்லுவோம். லக்ன புள்ளி கேதுவோட நட்சத்திரமா இருந்தால் அவங்க ஆன்மீக சிந்தனை அதிகம் கொண்டவர்களாகவும் பிறவியினுடைய எண்டுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இன்னும் ஓரிரு பிறவியில இந்த பிறவியே கடைசி பிறவின்னு யாராலையும் சொல்ல முடியாது. கொஞ்ச நாட்கள்ல அந்த பிறவியை ரொம்ப கம்மி பிறவிகள் இருக்கக்கூடியவர்கள்னு எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். என்ன நட்சத்திரம்னா அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரங்கள்ல லக்ன புள்ளி அமர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆயுள் காலமும் அவங்களுடைய ஜென்மாவும் ரொம்ப குறைவு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கர்மா குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத கேது சுட்டி காட்டும். அதுதான் உன்னத பிறவி, அதை சொல்ல முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள்லையும் சரி அல்லது லக்ன புள்ளி ராசி புள்ளி ஏதேனும் ஒரு வகையில கேது ராகுனுடைய இன்டரப்ட் கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிறவியினுடைய எண்டிங் பீரியடுக்கு வந்துட்டாங்க அப்படின்றத அது இண்டிகேட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி வினையினுடைய பயனை முழுமையாக எடுத்து தரக்கூடிய விஷயங்கள்ல ராகு கேதுகளுக்கு நிகர் இல்லை. அதை தானே நம்ம தாத்தா பாட்டின்னு சொல்றோம், அந்த வழியாக தானே நம்ம சொல்றோம். நம்மளோட ஜீனை எல்லாத்தையும் குறிப்பிடக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் தான். அப்போ ஒரு மனிதர் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா ஒன்று அறிவு இருக்கணும், அல்லது பணம் இருக்கணும், அல்லது ஏதாவது பரம்பரை அமைப்புகளில் சப்போர்ட் இருக்கணும், ஒரு பதவி பலம் இருக்கணும். இது எல்லாத்தையும் தரக்கூடியது ராகு கேதுக்கள். தான் அமர்ந்த வீட்டின் பலன்களையும் தன்னுடைய பார்த்த சேர்ந்த கிரகங்களுடைய தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ராகு கேதுக்கள் ஒரு மிராக்கலானது, ஒரு ஜோக்கர் மாதிரி. நம்ம சீட்டாட்டத்தில் அந்த ஜோக்கர் அமைப்புகள் வந்தால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்ற அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் சுட்டி காட்டும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று ஏன்னா ஒன்று இசட்டு, ஒன்று ஆரம்பம்னா ஒன்று முடிவு. அப்போ எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுது இந்த ராகு கேது. ராகு கேது மட்டும் ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்புகளில் ஏதாவது ஒரு கிரகம் நல்ல அமைப்பில் அமர்ந்து அந்த திசை வந்துட்டா கூட பெரிய அளவிற்கான சக்சஸ் அவங்க பெறுவாங்க அப்படின்றதுல மாற்றம் இல்லை. அதுக்கு உதாரண ஜாதகங்கள் வாழக்கூடிய பெரிய பிரபலம் அடைந்தவர்களை நீங்கள் பார்க்கலாம். அது ஈவன் இதாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அல்லது விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், இல்லை ஜோதிடத்துறையாக இருக்கலாம். எந்த துறை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒருத்தர் பீக்கில் இருக்காங்கன்னா அவங்களுடைய ராகு கேதுக்களை வாட்ச் பண்ணி பாருங்க. இப்போ வல்லரசு தினேஷ் ஐயா அவருடைய ராகு கேதுக்கள் கூட நல்ல இடத்துல தான் அமர்ந்திருக்கும். இல்லைன்னா இப்படி ஒரு மீட்டிங்கை 31 மீட்டிங்கை தாண்டி வர முடியாது. அப்போ அந்த வகையில் ராகு எந்த இடத்துல அமருகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதன் வழியாக போகத்தை கொடுப்பார். உலக சுகங்களை, அந்த லௌகீக வாழ்க்கை சுகங்களை கொடுத்து இல்லாமல் போக ட்ரை பண்ண வைப்பார். அதே மாதிரி கேது அனுபவ ரீதியாக வெளியில தெரியாத உள்ளடியை கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு பிரபலப்படுத்தி அதனால் ஏற்படக்கூடிய சலிப்பை கொடுப்பார். லக்னத்தில் ராகு இருந்தா அதிகமாக பிரபலத்தின் மேல ஆசைப்பட்டு அந்த லக்னம்ன்றது அந்த ஜாதகரை குறிக்கக்கூடியது. அப்ப ஒரு பிரம்மாண்டத்தையும் எதிர்பார்ப்பையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய தன்மையும் கற்பனை ஆற்றலையும் கொண்டது ராகு. அந்த ராகு அந்த மாதிரிலாம் பண்ணி அதை திகட்ட வைப்பார் ராகு. ஆனால் கேது போகிறதுக்கு முன்னாடி ரிசல்ட் சொல்லிடுவார், போக வேணாம், அங்கே போனால் இதுதான் நடக்கும் அப்படின்னு கேது அந்த வேலையை லக்னத்தில் இருந்தால் பண்ணுவார். ஐசோலேட் பண்ணிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தன்னைத்தானே மறைத்து கொண்டு வெளிப்படுத்த விரும்பாத நபர்கள் பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதியோட கேது அமர்ந்திருக்கும். அதே மாதிரி தன்னை பிரபலப்படுத்திக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ராகு அந்த வேலையை செய்யும். அந்த வகையில் இப்போ ஒருவேளை 5ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய அமைப்புகளுடைய பலங்கள் கிடைக்கும். நிறைய பேர் புத்திர தோஷம் அது இதுன்னு ராகு கேதுக்களை தடையாகவே சொல்கிறாங்க. இப்போ மீனாட்சி அம்மா கூட கேதுவை பற்றி தடைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படிலாம் பார்த்தா தங்கபாண்டியன் சார் வந்து கேது திசையில தான் பீக்காக இருந்தார். அவருடைய லக்னாதிபதி புதன் திசையில கூட அவர் பெரிய அளவுக்கு வெளிப்படலை அப்படின்னு அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போ கேது அப்படிங்கிறது வெறும் தடைகளை மட்டுமே, வெறும் நிராகரிப்பு பணிகளை மட்டுமே கேது செய்யறதில்லை. ராகு கேதுகளை நம்ம எப்போ தீய கிரகங்களை பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ பலன்கள் வெளிப்படாது. அதனால ராகு கேதுக்கள் நல்ல கிரகங்களா இருக்கா, நல்ல பலன்களோட அமர்ந்திருக்கா அப்படிங்கிறத அந்த காம்பினேஷனை வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு அவங்க எடுத்த ஜென்மாவுடைய கர்மா என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி 5ல ராகு இருக்கு, புத்திர தோஷம். 5ல ராகு இருந்து 5ல கேது இருந்து எத்தனையோ பேருக்கு குழந்தைங்க இருக்கே, 5ல கேது இருந்து பசங்க நிறைய பேர் இருக்காங்களே, 3-4 பசங்க பிறந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ அதனால கேதுவும் ராகுவும் தோஷத்தை மட்டும் செய்துன்னு தயவு செய்து யாரும் எடுக்க வேணாம். இது வரைக்கும் நினைச்சிருந்தா கூட இனிமேல் ராகு கேதுக்கள் மனித குலத்திற்கு நன்மையை தான் செய்யுது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். எப்படி ராகு வந்து லௌகீக வாழ்க்கையில ஈடுபட வைக்குதோ அதே மாதிரி கேது என்ன பண்ணுவார்னா ஆன்மீக வாழ்க்கையில ஈடுபட வைப்பார். இந்த மாதிரி ஜோதிடம், ஞான சாஸ்திரங்கள் வழியாக ஒரு நல்ல அமைப்புகளை கொடுத்து, ஒரு நல்ல நெறிகளை கொடுத்து நமக்கு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடியதுல கேதுவுக்கு நிகர் வேற எந்த கிரகமுமே கிடையாது. அதனால தானே சட்பல நிர்ணயத்துல எத்தனை கிரகங்கள் ஒரு இடத்துல அமர்ந்திருந்தாலும் கூட ராகு கேதுகள் எப்படி ஒரே இடத்துல உட்கார போறது கிடையாது. மற்ற 7 8 கிரகத்தையும் ஒரு பக்கம் உட்கார வச்சு ஏதாவது ஒரு கிரகம் ஆப்போசிட்ல தான் இருக்கும், ராகுவோ அல்லது கேதுவோ. அப்ப கூட இருக்கக்கூடிய 8 கிரகங்கள்லயே அங்க கேது அமர்ந்திருந்ததுன்னா அங்க கேது தான் ஹையஸ்ட் பவர். ஒருவேளை ராகு இருந்ததுன்னா ராகு தான் ஹையஸ்ட் பவர். ஏன்னா இது சயின்டிஃபிக்காக நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவன் தான் முதல்ல தடையை கொடுப்பான். ஏன்னா பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது ராகுவும் கேதுவும் தான். அதனை அடுத்து தான் மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்புறம் பிரம்மாண்டத்தை ஏற்கனவே விரும்பக்கூடியது ராகுன்னு சொன்ன மாதிரி எளிமையை விரும்பக்கூடியது கேது. எதுவுமே உட்கார்ந்த இடத்துலேருந்தே யோசிச்சு அங்கேயே முடிவு பண்ணி அதிகமாக ஸ்டெயின் எடுக்காமல் இருக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடியது கேது. போய் அலைஞ்சு திரிஞ்சு அது வேணாம்ப்பா இனிமேல் அப்படின்னு அந்த சளிப்படைய வைக்கக்கூடிய தன்மை இந்த ராகுவுக்கு அப்படின்றத பார்க்க முடியும். திடமான போதை வஸ்துக்களை சொல்லக்கூடியது இந்த ராகு. அதாவது இந்த சுருட்டு புயலை இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, திடமான போதைப் பொருட்களை சொல்லக்கூடியது ராகு. அதே திரவ போதை வஸ்துக்களை சொல்லக்கூடியது சனி. ஆனால் இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா, இந்த திடமான போதை வஸ்துக்கள் பயன்படுத்துறவங்களுடைய நிலையை இனிமேல் நம்ம பிறக்கவே கூடாதுன்னு வேற எக்ஸ்ட்ரீம்ல புரிய வைப்பார். ஆனால் கேது அப்படியே ஆன்மீகம், ஜோதிடம், இல்லற வாழ்க்கை இல்லாமல் இருப்பது, துறவரம் போவது, தனிமையை நாடுவது, தியானத்தில் ஈடுபடுவது, இப்படியெல்லாம் கொண்டு வந்து நம்மளையே இந்த உலக வாழ்க்கையிலேருந்து விடுபட வைப்பார். இந்த ரெண்டு வழியில ஏதாவது ஒன்று தான் நம்ம இந்த பூமியிலிருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வழி அப்படின்னு இந்த ரெண்டு கிரகங்களும் எடுத்துரைக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் ராகு வந்து நன்மைகளை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சில சார்புடைய நிலைகளில் தான் ராகு என்ன பண்ணும் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையில் எந்த வீட்டில் இருக்காரு, யாரு கூட சேர்ந்துருக்காரு அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ஆனால் சுயத்தன்மையாக சில இடங்களில் நன்மைகளை பண்ணுவாங்க. அக்கா கூட சொன்னாங்க, ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல ராகு இருந்தால் நல்லது பண்ணாதுன்னு. அதில் மேஷமும் சொன்னாங்க. கிடையவே கிடையாது. மேஷம் அப்படிங்கிறது ராகு இருந்தால் உன்னத பலன்களை நிச்சயமாக செய்யும். அதுக்கு தானே ஆமைடா இருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திரவே பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நிச்சயமாக மேஷத்தில் ஈவன் நவாம்சத்தில் மேஷத்தில் ராகு இருந்தாலும் கூட நிச்சயமாக நல்ல பலன்களை அவர் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அது சரவீடு. ராகு எங்க இருந்தால் நன்மை தராது அப்படின்னா இயற்கை பாவகர்கள் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் கும்பம், இதிலிருந்து ராகு திசை சனி செவ்வாய் பார்வையோடு வந்துடக்கூடாது. நிறைய ஷேர் மார்க்கெட்டில் இழந்தவங்களை நீங்கள் பார்க்கலாம் ராகு திசையில். ஏன்னா ராகுங்கிறது ஒரு பொய்யான ஒரு மாயையை கொடுத்து பெரிய அளவுக்கு சின்ன அளவுக்கெல்லாம் ஏமாற்ற மாட்டார், பெரிய அளவுக்கு ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு செஞ்சிருவாரு. விருச்சகத்திலையும் கும்பத்திலையும் ராகு இருந்தா அதே போன்று குரு பார்வை இருக்க வேண்டும். இருந்தா தப்பிச்சுக்குவாங்க. இல்ல சனி செவ்வாயோட பார்வையில மட்டும் ஸ்திர வீடான இந்த மாதிரி கும்பம் விருச்சகத்துல ராகு இருந்ததுன்னா கடுமையான விளைவுகளை அந்த ராகு செய்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல். நல்லது பண்ணால் ரொம்ப நல்லது பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஒரே அடியாக கீழே கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். நம்ம தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த ஆமேடா இருதுசுரான அண்டுகண்ணி மாதிரியே தனுசுல இருக்கக்கூடிய ராகு கூட மிக சுபத்தன்மை வாய்ந்தவை. 9 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 9 பாவகங்கள்ல இந்த தனுசு வீடு அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னதமான பலன். அது காலபுருஷ தத்துவத்துக்கும் சரி, அதே மாதிரி இருக்கிறதுலேயே மிக அதிக சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவினுடைய மூலத்திரிகோண வீடு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்க முடியும்.
இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா சயின்ஸில், இதையும் சயின்ஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். சயின்ஸான ஜோதிடம் இது வந்து ஆன்மீக கலவையோடு சொல்கிறோம், அவ்வளோதான். இதில் என்னன்னா குரு மட்டும்தான் 2 மடங்காக சூரியன்கிட்டருந்து வரக்கூடிய ஒளியை வாங்கி 2 மடங்காக, நிலாவும் தான் பிரதிபலிக்குது, செவ்வாயும் தான் பிரதிபலிக்கிறாரு, சுக்கிரனும் தான் பிரதிபலிக்கிறாரு. ஆனால் 2 மடங்காக தன்னுடைய ஒளியை வந்து வாங்கின ஒளியை திருப்ப தரக்கூடிய வல்லமை குரு அப்படிங்கிற பிளானட்டுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால குரு வீடுகளில் எந்த கிரகம் இருந்தாலும் பெரும்பான்மையாக அதனுடைய விஷத்தன்மை குறைந்துவிடும். குறிப்பாக ராகு சுபத்தன்மையை அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஏற்கனவே புகழ் அடைஞ்சவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்க, மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் ஜாதகத்தில் பாருங்க, ராகு கேது ஏதாவது ஒன்று நல்ல இடத்துல இருக்கும். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் ஜாதகமாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையாரோட அவங்களாம் அந்த ராகு திசையில தான் பதவிக்கே வந்தாங்க அப்படிங்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் தற்போது இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பொலிட்டீஷியன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளோட அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் அவருங்க, சிம்ம லக்னம் சிம்ம ராசி, அவருக்கு 11ஆம் இடத்துல ராகு நிற்கிது சூரியனோட சேர்ந்து. நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், ராகு சூரியன் கன்ஜெக்ஷன் இருந்தால் ஒரு மாதிரி அரசியல் சப்போர்ட் கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவர் இப்போ இன்னைக்கு எம்பியாக இருக்காரு. அப்போ குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சுபர் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய பதவிகளையும் அந்தஸ்துகளையும் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டே எடுத்துக்கோமே. இப்போ தங்கப்பாண்டியன் ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் நிறைய முறை வந்திருக்காரு ஐயா. தங்கப்பாண்டியன் ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னம், மிதுன லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்துல கேது, சூரியன், புதன். அவருடைய லக்னாதிபதி புதன் சொல்லக்கூடிய ஆதிபத்திய விசேஷம் கொண்ட அந்த புதன் கூட அவருக்கு நன்மைகளை செய்யலை அப்படின்னு அவரே பல இடத்துல சொல்லியிருக்காரு. கிளாஸ்லேயும் நிறைய டைம் அதை சொல்லியிருக்காரு. நல்லா பாருங்க, கேதுவோட தசை தான் அதை எடுத்து செய்யுது. கேது திசையில தான் அவர் பீக். இப்போ இவருக்கு சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் 7 இயர்ஸாக தான் அவர் இந்த ஞான சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய இந்த புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் அவர் பெரிய அளவுக்கு இந்த ஜோதிடத்தில் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. அதனை அடுத்து இதே துறையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர், ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர்னு சொன்னோம் இல்லையா, ஆதித்ய குருஜி அவர்கள் ஜாதகத்தை பாருங்க. அவர் ஜாதகத்திலையும் இப்போ ராகு திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஆக்டர் மொட்டை ராஜேந்திரனுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அவர் 60 வயசுல தான் அவருக்கு ராகு தசை வந்துச்சு. அவர் 60 வயசுல தான் நடிக்க வந்தார். எல்லாருக்குமே ராகுனுடைய டச் இல்லாம நிச்சயமா அவங்க பெரிய அளவுக்கு பிரபல்யமோ தன்னிறைவோ அடைய மாட்டாங்க அப்படிங்கிறது இதுல சிறப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ராகு கேதுக்கள் திசை நல்ல இடத்துல இருந்து வந்துருச்சுன்னா நிச்சயமா அவர்களுக்கு வெற்றி தான் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அவர்கள் இருவரும் பாவ அமைப்புகளை செய்வதை விட என்னை பொறுத்தவரை சுப அமைப்புகளைத்தான் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம ராகு கேதுக்களுடைய மிகப்பெரிய ஒரு உன்னதமான பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல நிலைமைக்கு கொண்டு போனதுக்கு பிறகு அதனுடைய இப்போ சில கிரகங்கள் கொடுத்துச்சுன்னா இன்னும் பத்தாது, எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பத்தாது பத்தாதுன்னு சொல்லுவாங்க. அதனால பணத்தை கூட போதுன்னு சொல்ற தன்மையை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம எல்லா விசேஷத்துக்கும் பாருங்க, முதல்ல கணபதி தான் கும்பிடுவோம். அதை தான் அந்த கேதுவை சுட்டி காட்டக்கூடியது. நம்ம கேதுன்னு சொல்லி கிரகத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா யாருமே வணங்க மாட்டாங்க. அதனால தான் கேதுக்கு இன்சார்ஜாக கணபதியே போடுறாங்க. எந்த சுப நிகழ்வாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் நம்ம கணபதி கும்பிட்டு ஆரம்பிக்கணும். அந்த கணபதி வந்து நம்ம கேதுவனுடைய அதிதேவதையாக விளங்குகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இப்போ நிறைய நோய் அந்த மாதிரி பிரச்சனையில கஷ்டப்படுறோம். பெரிய ஆஸ்பத்திரி போனவங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல் இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு, கூடயே கஷ்டப்படுறவங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த நோயினுடைய அமைப்பு என்ன அப்படின்ட்டு. புது புது டிசீஸாக வருது, தேவையில்லாத டாக்டர்களே எஃபெக்ட் ஆகக்கூடிய டிசீஸ்லாம் வருது. அப்போது ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னாக்கா அது திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி அந்த நோயை முதல்ல கண்டுபிடிக்கணுமே, கண்டுபிடிச்சாதானே தீர்வு காண்றதுக்கு. கண்டுபிடிக்கிறதுக்கே வருஷக்கணக்காக அனுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த நோய்களை சரியாக கண்டுபிடிப்பதற்கு தேவையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் தான். அதைத்தான் நம்ம ஸ்கேன்னு சொல்கிறோம். என்ன சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி கதிர் இயக்கங்களை சொல்லக்கூடிய, நம்மளுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய, நம்மளுடைய உள்ள அமைப்புகளை சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட் ப்ளூ பிரிண்ட் அப்படின்னா அது ராகுவும் கேதுவும் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ கூட பாருங்க, இதே பதிவை மறுபடியும் நம்ம பார்க்கணும்னா ராகுனுடைய துணை தேவைப்படுது, கேமரா, மைக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தையும் அந்த எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் சொல்லக்கூடியது, நிரந்தர தன்மையை கொடுக்கக்கூடியது, போதும் என்ற தன்னிறைவை கொடுக்கக்கூடியது ராகுவும் கேதுவும் தான் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி ராகு எப்போ இம்பேக்ட் பண்ணுவார் அப்படின்னாக்கா கெட்ட கிரகங்களோட சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு துன்பங்களை கொடுப்பாரு. ஆனால் இவங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி போய் உட்காந்துருவாங்க பிறக்கும் போது. மற்ற கிரகங்கள்லாம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒருத்தர் தனுசு லக்னத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு எந்த நிலைமையில இருந்தாலும் நல்லது பண்ணுவார். ஏன்னா அந்த லக்னத்துக்கு அவர் நல்லது செய்ய கடமைப்பட்டவர். ஏன்னா நம்ம கண்ணை நாமளே குத்திக்க மாட்டோம். அதே மாதிரி செவ்வாய் வீட்டில் எடுத்துக்கோங்க, அவர் அட்டமாதிபதியாக வந்தால் கூட, இப்போ மேஷ லக்னமாக இருக்காங்க, அட்டமாதிபதியாக வந்தால் கூட லக்னத்தில் அவர் இருக்காரு குரு பார்வையில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவரும் எந்த நிலைமையில இருந்தாலும் கெடுக்க மாட்டார். ஆனால் ராகு கேதுக்கள் லக்னத்திலேயே அமர்ந்தால் கூட அவர்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்து உயிர்காரகத்துவத்தை கெடுத்து தான் அந்த ஜடக்காரகத்துவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ராகு கேதுக்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான கிரகம் தான். அதனால தான் நிறைய பேர் இந்த பாவ கிரகம்னு ஒதுக்கிட்டோம். அப்படி கிடையாது. அந்த இப்போ தப்பை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அதை முடிச்சு வச்சுட்டு போயிடலாம். தப்பே ஒத்துக்க மாட்டேன், நான் எதுவுமே தப்பே பண்ணலைன்னு சொன்னீங்கன்னா தான் அவர் ஒத்துக்க வைக்கிற வரைக்கும் நம்மளைய ப்ரெஷர் பண்ணுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து கிரக சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்கள், இயற்கை பாவகிரகங்கள், இயற்கை சுபர்னு ரெண்டாக பிரிக்கிறோம். லக்ன பாவர், லக்ன சுபர்னு ரெண்டாக பிரிக்கிறோம். அந்த வகையில் லக்ன பாவரோடும் இயற்கை பாவரோடும் சேர்ந்து நிற்கக்கூடிய ராகு நிச்சயமா டவுனை தான் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அவங்களுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு அர்த்தம், நிறைய கர்மா வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான், அதை மாற்றவே முடியாது. அதே மாதிரி இயற்கை சுபகிரகத்தோட சேர்ந்து நின்னாக்கா மிகப்பெரிய நல்ல பலன்களை இந்த ராகு கேதுக்கள் பண்ணும். குறிப்பா குரு. ஏன் குறிப்பா குரு சொல்றோம் அப்படின்னா எல்லா கிரகமே இப்ப நீசமாய் கோளும் வக்ரம் நிலையிலில் நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபர்நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறுன்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும். இப்போ நாமளே ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஆசிரியர்கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னா நிறைய அவரே சப்போர்ட் பண்ணுவார். அது ஒரு பெரிய தெம்பு கிடைக்கும். நம்ம அப்பா அம்மாட்ட கிடைக்காத தெம்பு கூட குருவுக்கு அந்த பவர் உண்டு. ஸோ அதனால ஒரு ஜாதகத்தில் குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, குரு வீட்டில் இருக்கக்கூடிய, குரு சம்பந்தத்தோடு இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுடைய திசை மிக உன்னத பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து மெடிடேஷனை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தியானம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம எது பண்ணாலும் அது தியானத்தை நோக்கி போகிறது தான். அதாவது ஒரு நிலைப்படுத்துதல், நம்மளை ஒரு நிலைப்படுத்த. இப்போ பெயிண்டிங் பண்ணுறாங்க, இப்போ இதுவே அஸ்ட்ராலஜியில் நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் ஃபோக்கஸிங் ஒன்றா இருக்கும். இப்போ டிரைவிங்கே பண்ணுறாங்க, கேர்லெஸ்ஸாக பண்ணாமல் ஒரு ஃபோக்கஸிங்கோடு டிரைவ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த தியான நிலை ஏற்படும் அப்படின்றத சொல்ல முடியும். அப்பேற்பட்ட தியான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேதுவும் தான். இந்த கேதுனுடைய ஒரு அப்ரோச் இருக்கும்போது நிச்சயமாக பெரிய அளவிற்கு அந்த ஜாதகர் சுயத்தன்மையாக மேலே வருவார். ஒரு சுயம்பு நானா எந்திரிச்சு வந்தேன், யாரும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்றாங்க இல்லையா, அது முழுக்க முழுக்க இந்த ராகு கேதுக்களுடைய சப்போர்ட் தான் அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். இதை உணர்த்துற வகையில தான் சர்ப்ப கிரகங்கள் மிக உயர்ந்தது அப்படின்னு இதை உணர்த்துற வகையில தான் எல்லா கடவுளும் சர்ப்பத்தை தன்னுடைய பக்கத்திலேயே வச்சிருக்காங்க. எப்படின்னா கந்த பெருமானுடைய பாதத்திலிருந்து பராசக்தியினுடைய சிரசு வரைக்கும் சர்ப்ப கிரகத்தினுடைய ஆளும் இருக்கு. அதே மாதிரி தான் பரமசிவனாக இருந்தாலும் சரி, பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனாக இருந்தாலும் சரி, நீங்க எப்படி பார்த்தாலும் அந்த சர்ப்ப கிரகத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது இறைவனே அதை உணர்த்துகின்ற வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்கூட பார்க்க முடியும். இது எல்லாத்தையும் விட தாண்டி நம்மளுடைய சித்தர்கள் ஞானிகளை பற்றி நிறைய விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ சித்தர்கள் ஞானிகள் என்ன செய்வாங்க, தன்னிலையே இங்கிருந்து இந்த பிறவா நிலையை அடையணும் அப்படிங்கிறதானே அவங்க நோக்கம். அந்த பிறவா நிலையை அடையக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது முழுக்க முழுக்க கேது. அப்போ அதை எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் என்ன நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தாவே புரிஞ்சு போயிடும். அப்படி பார்க்கும்போது திருமூலரே வந்து அஸ்வினி நட்சத்திரம் தான் திருமூலர். 63 நாயன்மார்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் ராகு கேதுனுடைய நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக சைவ குரவர்கள் 4 பேருன்னு நம்ம சொல்கிறோம். யார்? சுந்தரர், திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், இவங்களை சொல்கிறோம். இவங்களில் சுந்தரர் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். அதே மாதிரி திருஞான சம்பந்தர் பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரம். திருநாவுக்கு அரசர் ராகுனுடைய நட்சத்திரம். அவரை மாதிரி சிவபெருமான பிரார்த்தனை பண்ணது இந்த உலகத்தை வேற யாருமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு உடல் வயது எல்லாமே சேர்ந்து கரைந்து உருகி வேண்டக்கூடிய ஒரு சக்தி அந்த அப்பருக்கு மட்டும் தான் இருக்குது. திருநாவுக்கரசர்னு சொல்லக்கூடிய அவர் பிறந்ததே சதய நட்சத்திரம் தான். பிடிவாதம் அதிகம். ஸோ அப்போ இந்த பிடிவாதத்தையும் ஞானத்தையும் ஒரு சேர கொடுக்கக்கூடியதில் ராகு கேதுகளுக்கு நிகர் வேறு எந்த கிரகமும் இல்லை. அதனால மனிதனுடைய வாழ்க்கையை பெரிய அளவிற்கு மேம்படுத்தக்கூடிய கிரகங்கள்னா அது ராகு கேதுக்கள் தான். அவங்க அடைஞ்ச நிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜாதகம் தேருமா தேராதா அப்படிங்கிறத சொல்ல முடியும். அவயோக ஜாதகமா இல்லை யோக ஜாதகமா அப்படின்னு சொல்ல முடியும். ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ஹிட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற பீப்புளோட ஜாதகத்தை எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ராகு அல்லது கேது நல்ல நிலைமையில இருக்கும், அது சம்மந்தப்பட்ட திசை நடந்திருக்கும். நீங்கள் இப்போ கிரிக்கெட்டில் கூட எடுத்துட்டீங்கன்னா சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருக்கட்டும், அவருக்கு அப்புறமா இருக்கட்டும், யார் எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ராகு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை இன்னைக்கு வல்லரசு அண்ணா எனக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த ஜோதிட கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களும் ஆன்லைன் அஸ்ட்ரோ மூலியமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் எல்லா விதமான நலன்களையும் அருள வேண்டும் என்று செங்கோட்டு வேலவனை வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் இந்த திருச்செங்கோட்டுக்கு தனி சிறப்பு இருக்குது. என்னென்னா, அருணகிரிநாதர் வந்து நிறைய எழுதியிருக்காரு. திருப்புகழ் எழுதியிருக்காரு, கந்தன் அனுபூதி எழுதியிருக்காரு, மயில் விருத்தம், சேவல் விருத்தம், இப்படி நிறைய இருக்குது. ஆனால் அவர் கந்தன் அலங்காரம் அதிகமாக எழுதினது இந்த திருச்செங்கோட்டில் தான். அப்போ இந்த திருச்செங்கோடுங்கிறது ஒரு தனி சிறப்பு, முருகனுடைய அதிக பலம் வாய்ந்த ஒரு இடம். முருகன் தான் கிழக்க பார்த்து இங்கே அமர்ந்திருப்பார். சிவன் பார்வதி கூட மேற்க பார்த்து தான் உட்காந்துருப்பாங்க. பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம் இந்த திருச்செங்கோட்டு முருகன், செங்கோட்டு வேலவன். இந்த இடத்துல வந்து என்னைய முருகனை பார்க்கறதுக்கு எனக்கு 4000 கண் படைக்கலையே அப்படின்னு பிரம்மாவை வந்து அருணகிரிநாதர் கேட்டதாக கந்தர் அலங்காரத்திலேயே இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட உன்னதமான இடத்துல நேராக 6 சண்முகருக்கு நேராக அமைஞ்சிருக்கக்கூடிய மண்டபத்தில் ஒருத்தர் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அது சாதாரணமாக முருகனுடைய அருள் இல்லாமல் இருக்காது. ஜோதிடம்னாவே முருகன் தான். முருகன் கொடுக்கக்கூடியது தான் ஜோதிடத்தினுடைய அமைப்பு அப்படின்றத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் வரணும்னா, கஷ்டம்லாம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானை மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும். அதனால தான் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலே திண்டுக்கல் சின்னராஜையா மூலியமாக எனக்கு இந்த பாடல்கள் வந்து நான் சொல்ல ஆரம்பித்தேன் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. அது எங்கே எழுதியிருக்காங்க, என்ன புக்கில் இருக்குது, என்ன ஏதுன்னு கூட தெரியாது. சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வெள்ளியே. கடைசி வரைக்கும் உங்களுக்கு கீழ் நோக்கு போகிற அமைப்பே கிடையாது முருகனை பிரார்த்தனை பண்ணா. அப்பேற்பட்ட இடத்துல இந்த மீட்டிங் நடக்கிறதும் நம்ம ஒரு ஜோதிட சாஸ்திர ரீதியாக வந்து நம்ம பயன்பெறது, ஒரு நாள் முழுக்க மலை அடிவாரத்தில் இருக்கிறது, இதெல்லாம் பெரிய புண்ணியமாக நம்ம கருதணும். அதனால பிரபஞ்ச குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் ஜோதிட சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று திருச்செங்கோட்டு வேலவனை வேண்டிக் கொண்டு ஆறு தடம்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்பர் பார்த்தீங்கன்னா 999 494 5573, 999 494 5573. நன்றி. சேலம் கந்தனடிமை TM Soundararajan பேர், ஊர் சேலம். நன்றி.
சவுந்தரராஜன் தம்பி அவர்கள் அவருடைய பெயரை போலவே ரொம்ப சவுந்தரமாக அழகாக பேசினார். ஐயா அவர்களுடைய சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு திருச்சி நந்தகுமார் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.